ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த கோவக்காயை வந்து காயாக நல்லா வாங்கி அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வறுக்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை 2, வரமிளகாய். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். வெள்ளை உளுந்தும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் கருப்பு உளுந்தும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா எண்ணெய் காஞ்சவுடன் இந்த வறுத்து எடுக்கப்பட்ட பொருள் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து வறுக்கிற போகிறோம். இப்போது நம்ம மிதமான சூட்டில் வச்சு இத்தனையுமே எல்லா பொருட்களையுமே நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் மிதமான சூட்லேயே வறுத்துக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்க போகிறோம். இது நல்லா கண்ணாடி பதம் வர வர நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயத்தை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த வறுவல் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கப்புறமா நறுக்கி வச்ச கோவக்காயை இது கூட சேர்த்துக்கணும். இப்போது அந்த கோவக்காயை சேர்த்து இன்னும் நல்லா வதக்கி விடணும். கோவக்காவை கொஞ்சம் தண்ணி விடாமலேயே முதல்ல நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் கிளறி விடுங்க. இன்னும் நல்லா கிளறினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சோன்னு தண்ணி ஊற்றி வேக வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சோன்னு கிளறி விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இது வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வத்திருச்சு. இப்போ தண்ணி வத்துனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பொடியையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூளும் வறுத்து வச்ச பொடியும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
கிளறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா மிதமான தீயிலேயே வச்சு நல்லா வறுக்கிற அளவுக்கு செவக்கிற அளவுக்கு நீங்கள் வறுத்து விடுங்க. இப்போ நல்லா வறுத்த கோவக்காய் ரெடி ஆயிட்டே இருக்கு. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் என்னுடைய வீடியோஸ் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்க. அற்புதமான நம்மளுக்கு கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரசத்தோடையும் வெள்ளை சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அற்புதமாக அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for watching my videos, my friends. Thanks for watching my videos.